பொள்ளாச்சி அருகே கருமாபுரம் பிரிவில் சர்வீஸ் சாலை அமைக்க கோரி கிராம மக்கள் பொள்ளாச்சி பல்லடம் தேசிய நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் பரபரப்பு. பொள்ளாச்சி நெகமம் அருகே உள்ள கருமாபுரம் கிராமத்தில் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. கருமாபுரம் பிரிவில் இருந்து கிராமத்திற்கு செல்ல ஏற்கனவே சர்வீஸ் சாலை இருந்தது. இந்த சாலை வழியாக கொண்டைக்கவுண்டன்பாளையம், கள்ளிப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களுக்கும் இந்த கிராமத்தில் இருந்து நூற்றுக்கணக்கான பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள், பல்வேறு பணிக்கு செல்லும் தொழிலாளர்கள் பயன்படுத்தி வந்தனர். இந்நிலையில் பொள்ளாச்சி பல்லடம் தேசிய நெடுஞ்சாலை அமைக்கப்பட்ட போது தடுப்பு சுவர் அமைத்து சர்வீஸ் சாலை மூடப்பட்டது. இதனால் கிராமங்களுக்கு செல்லும் விவசாயிகள், பொதுமக்கள் நீண்ட தூரம் சென்று கிராமத்திற்கு வரவேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதால் பல்வேறு சிரமங்களுக்கு உள்ளாகி வருகின்றனர். எனவே கிராம வழி பாதையை அடைத்து வைத்துள்ள தடுப்பு சுவரை அகற்றக் கோரியும் சர்வீஸ் சாலை அமைக்க கோரியும் பலமுறை சார் ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகளிடம் முறையிட்டும் நடவடிக்கை எடுக்காததால் ஆத்திரமடைந்த 100க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் இன்று காலை 11 மணியளவில் பொள்ளாச்சி பல்லடம் தேசிய நெடுஞ்சாலை கருமாபுரம் பிரிவில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தடுப்பு சுவர் அமைக்கப்பட்டுள்ளதால் பல கிலோமீட்டர் தூரம் சுற்றி கிராமத்திற்கு செல்ல வேண்டி உள்ளதாக பள்ளி குழந்தைகள் சாலையை கடக்க முற்பட்ட போது விபத்துகள் ஏற்படுவதாகவும் கூறிய கிராம மக்கள் ஏற்கனவே இருந்த சர்வீஸ் சாலையை பயன்பாட்டிற்கு கொண்டுவர வேண்டும், மேலும் சாலை நடுவே உள்ள தடுப்பு சுவரை அகற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். பின்னர் அங்கு வந்த வட்டாட்சியர் வாசுதேவன், காவல்துறையினர், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் பொதுமக்களிடம் நீண்ட நேரம் பேச்சுவார்த்தை நடத்தி பிரச்சினைக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததைத் தொடர்ந்து மறியல் போராட்டத்தை கைவிட்டனர்.